நரேன், யமுனாக்கும் குருவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. உங்களுக்கு எதுவும் தோணலையா?
நிறையவே தோணுதுடி.
என்ன என்ன தோணுது சொல்லுங்க.
என்னன்னா நான் சொல்லுவேன், நீ என்ன தப்பா நினைக்க கூடாது.
சே சே, நான் எப்படிங்க தப்பா நினைப்பேன்? நீங்க சொல்லுங்க, என்ன தோணுது உங்களுக்கு?
அது வந்து அது வந்து
அதான் வந்துட்டீங்கல்ல, சொல்லுங்க.
அது வந்து அது என்னன்னா, குருக்கு காலையில கல்யாணம் நடந்துரும்ல, நடந்து முடிஞ்சிரும்ல.
ஆமா, காலையிலேயே கல்யாணம் நடந்து முடிஞ்சிடும். அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே காலையிலேயே கல்யாணம் நடந்து முடிஞ்சிடும்.
இந்த மாதிரி குறுக்க குறுக்க பேசினா சொல்ல வந்தது சொல்ல முடியாது, பாத்துக்க.
சரி சரி சரி, நான் எதுவும் குறுக்க பேசல, நீங்க சொல்லுங்க. ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்கீங்க, எங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்படி அமைதியா கேட்கணும், ஓகேவா?
சரி நரேன், சொல்லுங்க.
அதான் காலையிலே கல்யாணம் முடிஞ்சிரும்ல, அப்புறம் மதியம் வரும்,
ஆமா, மதியானம் வரும்.
அப்புறம் ஈவினிங் வரும்,
ஆமா, ஈவினிங் வரும். அப்புறம்
அப்புறம்தான் மெயினான விஷயமே இருக்கு. அதான் நைட்டு நைட்டுன்னு ஒன்று வரும். அதுக்கு பேரு கூட ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா சொல்லுவாங்க. அதுக்கு என்ன இப்ப?
இல்லை நிவிமா, எனக்கு கூட நமக்கு அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நைட்டு முன்னாடியே நடக்காதான்னு ஒரு ஆசைடி.
உங்களை நரேன், நான் என்ன கேட்குறேன்? மூஞ்ச பத்தியா? போங்க, உங்ககிட்ட பேசவே மாட்டேன். வர வர பேட் பாய் ஆயிட்டீங்க நீங்க, போங்க.
அடியே, நீ என்ன கேட்க வரேன்னு கூடமா எனக்கு தெரியாது. அவங்களுக்கு கல்யாணம் நடக்குதே, நமக்கும் அந்த மாதிரி கல்யாணம் எப்ப நடக்கும்னு ஆசையா இருக்கு. அதானே மேடம்க்கு?
ஆமா, அதை புரிஞ்சு வச்சிருக்கீங்களா? அப்புறம் எதுக்கு ஸ்ட்ரைட்டா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போயிட்டீங்க?
அப்புறம் உன் மனசுல பட்டதை டக்குன்னு சொல்லிட்டா எப்படி? அது கொஞ்சம் இப்படி அப்படியே சுத்தி வளைச்சு சொல்லணும்னு ஆசை. அதான். அதுவும் இல்லாம என் நிவிமாவை கொஞ்ச நேரம் என் கூட வச்சிருக்கணும்ல. இப்படியெல்லாம் பேசி வள வளன்னு இழுத்தாதான் என் நிவிமா என் கூடவே இருப்பான். காலேஜுக்கு டைமும் ஆயிடும். அப்போ காலேஜை மட்டும் போட்டுருவாள்ல.
உங்களை போங்க நரேன்.
லவ் you D நிவிமா.
Love you Naren.
சரிடி, கல்யாண பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் என்ன வாங்கணும்னு பேசியாச்சு. இப்ப நமக்கு என்ன வாங்கணும்னு பேசலாமா?
நமக்கா? நமக்கு எதுக்குங்க? நம்ம என்ன கல்யாணமா பண்ணிக்க போறோம்?
அடியே, அன்னைக்கு நாம புருஷன் பொண்டாட்டி மாதிரி நிப்போண்டி. அதுக்காக நம்ம ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்ல. என் பொண்டாட்டிக்கு நான் என்னென்னலாம் கேட்குறாளோ அதெல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தரணும்ல. அதுக்காக தாண்டி கேட்குறேன் சொல்ல குட்டி. என் பொண்டாட்டிக்கு என்ன வேணும்?
உங்க பொண்டாட்டிக்கு எதுவும் வேணாம், எல்லாமே வீட்டுல இருக்கு. நான் அதையே போட்டுக்கிட்டு வரேன், போதுமா?
இந்த புருஷன் என்ன வாங்கி தரானோ அதை தான் இந்த பொண்டாட்டி காட்டிக்கிட்டு வரணும். ஸோ நம்ம ரெண்டு பேரும் போகிறோம், அழகாக நமக்கு ஒரு ட்ரெஸ்ஸஸாக பர்ச்சேஸ் பண்ணுறோம். வாடி பொண்டாட்டி.
அப்ப முடிவு பண்ணிட்டு தான் கூப்பிடுறீங்க. மூஞ்சி பாரு, போடா.
போடி.
உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே, உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே. நெஞ்சம் ஒரு முறை நீ என்றது, கண்கள் ஒரு நொடி பார் என்றது, ரெண்டு கரங்களும் சேர் என்றது, உள்ளம் உனக்கு தான் என்றது. ஓ, காதல் கண்ணாளா இன்று என்ன பொன்னாளா, நீ மறந்து கையோடு கை சேர்க்கும் காதல் விழா.
என்ன சக்தி, என்னென்னமோ சொல்ற? நீ சொல்றதெல்லாம் கேட்கும்போது எனக்கே நெஞ்சு வலி வர மாதிரி இருக்கே.
ஐயோம்மா, நீங்களும் இப்படி பதட்டப்பட்டா எப்படி? நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு நிவி மேலே இஷ்டம் இல்லைம்மா. அது மட்டும் இல்லை, நிவி வேற ஒரு பையனை லவ் பண்ணுறாம்மா.
ஐயோ சக்தி, அதை தான்ப்பா நானும் கேட்குறேன். அந்த பொண்ணு உன்னை பார்த்து சரி சம்மதம் தானே சொல்லிச்சு. நீயும் அன்னைக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தானே சொன்னேன். இப்போ என்னென்னமோ சொல்றியே, எனக்கு இதெல்லாம் கேட்கும்போது தலையே சுத்துதுப்பா.
ஐயோம்மா, அவ எப்போம்மா சரின்னு சொன்னா? அவ சொன்னாளா எனக்கு சக்தியை பிடிச்சிருக்குன்னு? உங்க முன்னாடி அவ சொன்னாளா?
அது வந்து அவ
பாத்தீங்களா, அவ எப்ப சொன்னான்னு நீங்க யோசிக்கிறீங்க. ஏமா, அவ என்ன பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலாமா? அவங்க அப்பாவும் அம்மாவும் மட்டும் தான் பேசினாங்க. நாங்க எது சொன்னாலும் எங்க பொண்ணு ஒத்துக்குவா, சரின்னு சொல்லுவா அப்படின்னு அவங்க அப்பாவும் அம்மாவும் மட்டும் தான் பேசினாங்களே. நான் அதுக்கப்புறம் தான் அவளை காலேஜில் போய் பார்த்தேன். எனக்கு அவளை பிடிச்சிருந்ததுதான். அதனால நான் போய் பேசலாமேன்னு பேசினேன். அப்பதான் அந்த பொண்ணு எல்லா உண்மையும் சொன்னான். நான் இந்த மாதிரி வேற ஒரு பையனை லவ் பண்றேன், தயவு செஞ்சு நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அவ என்னை கேட்டுக்கிட்டாமா. அப்படி இருக்கும்போது நான் அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணலன்னா எப்படிமா?
ஐயோ சக்தி, நீ சொல்ற எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிறேன்ப்பா. அந்த பொண்ணுக்கு உன் மேல இஷ்டம் இல்லை, அந்த பொண்ணு வேற ஒரு பையனை லவ் பண்றா, எல்லாம் நான் ஏத்துக்கிறேன். ஆனா அந்த பொண்ணோட அப்பாவோட கஷ்டத்தை நீயும் அப்பாவும் தானேப்பா பணம் கொடுத்து உதவி பண்ணீங்க.
ஏமா, அந்த பணத்தை நம்மளால திருப்பி சம்பாதிச்சிக்கவே முடியாதம்மா?
சக்தி, நானும் சரி அப்பாவும் சரி பணத்தை ஒரு விஷயமா நினைக்க மாட்டேன்னு உனக்கே நல்லா தெரியும். நாங்க பணத்தை ஒரு விஷயமா நினைக்கலதான். ஆனா இப்போ உன் வாழ்க்கை இப்படி நிக்குதே, அதை நினைக்கும் போது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. இது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் அங்க பொண்ணு வீட்லயும் அவங்க அப்பாக்கு எந்த விஷயமும் தெரியாதே. நாங்க நிச்சய டேட்டை குறிச்ச உடனே அவரும் சந்தோஷம் தானே பட்டாரு. அவரும் அவங்க பொண்டாட்டியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களே.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதாம்மா. இன்னும் அவங்க வீட்டில் பேசல. நானும் பேசணும்னு நினைச்சிட்டே தான் இருந்தேன். பட் எனக்கு வேற வேலைகள் இருந்ததுனால என்னால் பேச முடியலம்மா. அதே மாதிரி நீங்க என் வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படாதீங்கம்மா.
நான் உங்ககிட்ட இன்னொன்னு சொல்லணும்.
ஏயா சக்தி, நீ ஏதோ புதிர் மேல புதிர் போட்டு சொல்ற மாதிரி இருக்கான். அடுத்தடுத்த விஷயம் சொல்ல சொல்ல அம்மாக்கு தலையே சுத்துதுடா.
இப்போ ஒரு விஷயம் சொல்லுவேன், அதுல உங்களுக்கு தலை சுத்துமா இல்லைன்னா சந்தோஷப்படுவீங்களான்னு எனக்கு தெரியல, நீங்க தான் சொல்லணும்.
எல்லாத்தையும் சொல்லிட்டு இதை மட்டும் ஏன் வச்சு வைப்பானே, அதையும் சொல்லிடு. தலை சுத்துதா இதை சந்தோஷம் தான் படுறானான்னு பாப்போமே.
எனக்கு தெரிஞ்சு நீங்க கண்டிப்பா சந்தோஷம் தான் படுவீங்க.
என்னையா இவ்வளவு நேரம் பூகம்பம் மேல பூகம்பமா வெடிச்சு தள்ளன, இப்ப ஏதோ சந்தோஷப்படுற மாதிரி விஷயம் சொல்றேன்றியே, சொல்லு. அது சந்தோஷமா இல்ல பூகம்பமான்னு நான் பார்த்து சொல்றேன்.
கண்டிப்பாம்மா, நீங்க தான் சொல்லணும். நீங்க பார்த்து கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
இப்ப நீ விஷயத்த சொல்லு, அடுத்து என்ன பூகம்பத்தை கையில வச்சிருக்கேன்னு தெரியலையே, சொல்லு.
ஐயோமா, இப்ப நான் சொல்றதை கேட்டீங்கன்னா எனக்கு நீங்க பாராட்டு மலையை பொழிவீங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
டேய், இப்ப சொல்ல போறியா இல்லையாடா நீ?
என்னம்மா இப்படி கோவப்படுறீங்க?
என்னடா சொல்றேன் சொல்றேன்னு சொல்றியே தவிர வாய் திறந்து சொன்ன பாடு இல்ல. என்ன விஷயம் இப்ப சொல்ல போறியா இல்லையா?
ஐயோ, விட்டு அடிச்சிடுவாங்க போல இருக்கே. அம்மா சொல்றேம்மா சொல்றேன், டென்ஷன் ஆகாதீங்க, கூலா இருங்க, சொல்லிடுறேன்.
இப்ப மட்டும் நீ வாயை திறந்து சொல்லனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. பாத்துக்க, பத்ரகாளியாவே மாறிடுவேடா. என்ன விஷயம்னு சொல்லுடா.
ஐயோ, அது வந்து நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேம்மா. அந்த பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நினைக்கிறேன். எனக்கு பொண்டாட்டியாவும் அவ தான் வரணும்னு நினைக்கிறேன். நீ என்னம்மா சொல்ற?
ஐயா சக்தி, என்ன சொன்ன? நீ ஒரு பொண்ணு லவ் பண்றியா? என்ன அதிசயம்!
அம்மா, எனக்கும் லவ் எல்லாம் வரும்.
அதுதான் நான் சொல்றேன், பாரு உனக்கு கூட லவ் எல்லாம் வந்திருக்கு.
அம்மா, இப்ப என்னம்மா என்ன ஓட்டுறீங்க? இங்க பாருங்க, எனக்கு லவ் எல்லாம் வரும். நான் லவ் பண்ற மாதிரி பொண்ணு இன்னும் கிடைக்கலையேன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்பதான் கிடைச்சிருக்காமா. அம்மா, அவளும் ரொம்ப நல்ல பொண்ணுமா, பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்காமா இருப்பாமா.
ஏயா சக்தி, உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கனாலே கண்டிப்பா அவ மகாலட்சுமியா தான் இருப்பாளே. என்ன நிவியை நாங்க பார்த்துட்டோம். நிவியை பார்த்ததுனால எங்களுக்கு நிவியை ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம கொடுத்து வச்சது அவ்வளவுதான் போல இருக்கு. அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளா வர முடியல. சரி பரவாயில்ல, உன் மனசுக்கு பிடிச்சவ உனக்கு பிடிச்சவ தானே நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும், அது போதும் விடியா.
அம்மா, நீங்க வருத்தப்படாதீங்க. அதுக்காக நிவி நம்ம வீட்டுக்கு வராமலாம் இருக்க மாட்டா. நிவியும் நம்ம வீட்டுக்கு மருமகளா வருவாமா.
என்ன சக்தி, என்னப்பா சொல்ற? நிவியும் நம்ம வீட்டுக்கு மருமகளா வருவாளா? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஐயா சக்தி, நீ ஒரு பொண்ணை தானே லவ் பண்ற?
அம்மா, நீங்க இப்படி யோசிப்பீங்கன்னு நான் நினைக்கல. அம்மா, நான் மட்டும்தான் உங்க பையனா என்ன? நீங்க கொஞ்சம் யோசிங்க.
என்ன என்ன சொல்ல வர சக்தி? எனக்கு அப்போ நரேனுக்கு நிவியை கட்டி வைக்கலாம்னு நினைக்கிறியா? எப்பா அதுவும் முடியாதப்பா. அந்த நிவி பொண்ணுதான் வேற யாரையும் லவ் பண்றேன்னு சொன்னியே நீனு.
அம்மா, நீங்க ஷார்ப்புன்னு நினைச்சேன், பட் நீங்க புரிஞ்சிக்க மாட்டீங்களே. சரி விடுங்க, நானே சொல்லிடுறேன்.
என்னடா என்ன சொல்ல போற?
என்னன்னா, நிவி உங்க சின்ன பையனை லவ் பண்றான்னு சொல்றேன்.
ஐயோ அம்மா, டேய் எனக்கு ஏதோ லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு, தலை சுத்துற மாதிரி இருக்கு. நீ சொல்ல வரதை கொஞ்சம் தெளிவா சொல்லுடா, என்னால எதையும் புரிஞ்சுக்க முடியல.
ஐயோ அம்மா, இருங்க இருங்க, நான் தெளிவா சொல்லிடுறேன். நம்ம நிவியை பார்க்க போனோமா, அப்ப நிவி வந்து நான் வேற ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொன்னா இல்லையா, அந்த வேற பையன் வேற யாரும் இல்லை, நம்ம நரேனை தான் அவ லவ் பண்ணிருக்கா. அவ மட்டும் இல்ல, உங்க சின்ன பிள்ளையும் அவளை உருகி உருகி லவ் பண்றாப்ல.
அட கடவுளே, இப்படி ஒரு கூத்து ஓடிட்டு இருக்கோ. சரி, அடுத்து நீ லவ் பண்றதை பத்தி சொல்ல பார்க்கலாம்.
நான் நம்ம ஆஃபீஸ்ல ஒரு பொண்ணு வேலை கேட்டு வந்தாமா, அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதாவது ஃபர்ஸ்ட் பிடிச்சதுன்னா வேலைக்காண்டி பிடிச்சது. அப்புறம் எனக்கு அந்த பொண்ணை வேற கட்டினா அவளை தான் கட்டணுங்கிற மாதிரி எனக்கு பிடிச்சிருச்சுமா. அதனால தான் அவளை எனக்கு பிஏவா வச்சிருக்கேம்மா.
அப்போ பக்கத்திலே வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்லு.
அப்படிதாம்மா.
பரவாயில்லையே, என் மருமகளை நான் கண்டிப்பா பார்த்தே ஆகணுமே. இப்படி கல் நெஞ்சக்காரனையும் கரைச்சி வச்சிருக்காளே அவ. அப்ப என் மருமக கில்லாடிதான், அவளை நான் கண்டிப்பா பார்த்தே ஆகணும்டா.
அவளை மட்டும் நீங்க நேர்ல பாத்தீங்க உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்தாலும் வந்துருமா. அப்ப நான் என்ன சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியல, பாத்துக்கலாம்.
சக்தி, டேய் சக்தி, என்ன உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், என் மருமகளை நான் பார்க்கணும்னு சொன்னேனே.
சொல்லுங்கம்மா. மருமகளை தானே பார்க்கலாமா? பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, எப்படியாவது நான் உங்களை அவளுக்கு காட்டுறேன்.
டேய் சக்தி, எனக்கு என் மருமகளை காட்டிடுவல்ல, நீ தடுமாறத பார்த்தா என் மருமகளை எனக்கு காட்ட மாட்டியோ?
சிச்சி அப்படிலாம் இல்லைம்மா. என்னம்மா உங்க மருமகளை உங்ககிட்ட காட்டாமலா? காட்டணும், அதுக்கு நீங்க கொஞ்சம் தடமா இருக்கணும். அம்மா, நான் இன்னும் ஒரு 2 நாள்ல அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன், அப்ப பார்க்கலாமா?
சரிப்பா சக்தி, எப்படியாவது என் மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரு. அது மட்டும் இல்ல, நம்ம எப்படியாவது அப்பா கிட்டயும் பேசணும். அப்பா ஒத்துக்குவாருதான், இருந்தாலும் அப்பா கிட்ட பேசணுமே. நீயே பேசுறியா அப்பா கிட்ட?
நான் அப்பா கிட்ட அம்மா என்னாலலாம் முடியாது. உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னது நீங்களும் இல்லை கௌரி அம்மாவோ யாராவது ஒருத்தர் அப்பா கிட்ட பேசுங்கம்மா. எனக்கு தெரிஞ்சு நீங்க கௌரி அம்மா கிட்ட விஷயத்த சொல்லலாம். ஏன்னா கௌரி அம்மா சொன்னா அப்பா கண்டிப்பா இல்லைன்னு சொல்லவே மாட்டாருமா. அதனால நீங்களும் கௌரி அம்மாவும் சேர்ந்து எனக்கு ஏதாவது ஃபேவர் பண்ணுங்கம்மா.
நீ சொல்றதெல்லாம் சரிதான் சக்தி, ஆனா யாராவது ஒருத்தர் விஷயம்னா பரவாயில்ல. இங்க நீயும் இப்படி அங்க நரேனும் அப்படின்னா இத அப்பா எப்படி ஏத்துப்பாருன்னு தான் தெரியலையே. என்ன சொல்றதுன்னு ஒன்றும் புரியல. சரி, எப்படியாவது நம்ம பேசிதானே ஆகணும். ஆளாளுக்கு ஒரு ஆளை பிடிச்சிட்டு வந்து நிக்கிறீங்களே.
அம்மா செல்லம்மால நீங்களும் கௌரி அம்மாவும் பேசி எனக்கும் நரேனுக்கும் ஒரு நல்ல வழியை காட்டி கொடுங்கம்மா, ப்ளீஸ்மா. எங்களுக்கு அவங்கள தான் பிடிச்சிருக்கு. நீங்க தான் அப்பா கிட்ட பேசி சீக்கிரமா ஒரு நல்ல செய்தி சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வேற அவளுக்கு வாக்கெல்லாம் கொடுத்துருக்கேம்மா. அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிட்டு வந்து உனக்கு பொண்ணு கேட்கறேன்டின்னு.
ஓ, அப்ப அந்த அளவுக்கு போயிட்டீங்களா? அது சரி, அப்ப சீக்கிரமே கால் கட்டு போட்டுற வேண்டியதுதான். சரி சரி, கவலையை விடு. நானும் கௌரியும் பேசி அப்பா கிட்ட எப்படியாவது பேசி ஒரு வழிக்கு கொண்டு வரோம்.
அப்பாடா அம்மா, லவ் யூமா. நீ எப்படியோ முடிச்சு கொடுத்துருவோமா.
சக்தி, அமைதியா இருக்கிறவன் நீனு, நீயே இந்த அளவுக்கு இருக்கிறனா உன் தம்பி எப்பவுமே சுட்டித்தனம் பண்றவன்டா, அவன் எப்படிடா?
ஐயோ அம்மா, நான் லவ் பண்ணி இந்த லெவலுக்கு வந்திருக்கேன்னா என் குருவே என் தம்பி தாம்மா.
அது சரிடா, நல்ல அண்ணன் நல்ல தம்பிடா நீங்க. போங்க, நீங்க நிம்மதியா இருங்க. நானும் கௌரியும் அப்பா கிட்ட எப்படியாவது பேசி சீக்கிரமா கல்யாணத்துக்கு நாளை குறிக்க சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் என் மருமகளை பார்க்கணும்டா.
கவலையே படாதீங்கம்மா, சீக்கிரத்துல உங்க மருமகளை காட்டுறேன். நீங்க பார்க்க தானே போறீங்க, பார்த்து என்ன ஆவீங்கன்னு தான் தெரியல, லைட்டா அதிர்ச்சி ஆவீங்க, பார்த்துக்கலாம்.
சொல்லுங்க குரு, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, வர சொல்லிட்டு இப்படி அமைதியா இருந்தா எப்படி?
பேசணும் தாண்டி. ஆனா எப்படி பேசுறது, எப்படி விஷயத்தை ஸ்டார்ட் பண்றதுன்னு எனக்கு தெரியல. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னாச்சு உங்களுக்கு? என்கிட்ட பேசுறதுக்கு எதுக்கு நீங்க தயங்கணும்? என்ன விஷயம் சொல்லுங்க.
அது வந்து யமுனா.
குரு, என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன ஏதோ மைண்ட் அப்செட்டா இருக்கீங்களா என்ன?
சே மைண்ட் அப்செட்லாம் இல்லை. இப்போதான் கொஞ்சம் நான் ஃப்ரீயாகவே இருக்கேன்னு சொல்லலாம். இன்னும் சொல்லணும்னா ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கேன்னு சொல்லலாம். அந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் உன்கிட்ட சொல்லணும். அதான் எப்படி சொல்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கேன் யமுனா.
குரு, என்ன எதுக்கு இவ்வளோ யோசனை? சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் நான் கேட்டுக்கிறேன். என்னாச்சு உங்க வீட்டில் எதனா பிரச்சனையா? சே, நீங்க சந்தோஷமான விஷயம் சொல்றீங்களே, அப்ப வீட்டில் எதுவும் பிரச்சனை இருக்காது. வேற என்ன? எனக்கு எதுவும் கெஸ் பண்ண கூட முடியலையே, சொல்லுங்க குரு.
சரி, இதுக்கு மேலேயும் நான் விஷயத்தை தள்ளி போட விரும்பல. நான் என்ன விஷயன்றத சொல்லிடுறேன். நான் சொன்னதுக்கு அப்புறம் நீ முக்கியமான ஒருத்தவங்கள பார்க்க வேண்டியது இருக்கும். அவங்களையும் பார்த்துரு.
என்ன குரு, ஏதேதோ புதிர் போடுற மாதிரி பேசுறீங்க. ஏதோ நல்ல விஷயம்னு சொல்றீங்க, சந்தோஷமான விஷயம்னு சொல்றீங்க, அப்புறம் யாரையும் மீட் பண்ணணும்னு சொல்றீங்க. எனக்கு இதெல்லாம் கேட்கும்போது ஒரு பக்கம் கொஞ்சம் பயமாவே இருக்கு. என்ன குரு, ஏதோ தப்பான எதுவும் இல்லையே?
ஏய் சேச்சே, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயம்தான். அதை உன்கிட்ட சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு. நீ அதை எப்படி எடுத்துப்பேன்னு தெரியல. அதுதான், நீ நினைக்கிற மாதிரிலாம் எந்த ஒரு சேட் நியூஸும் கிடையாது. நீ தைரியமாவே இருக்கலாம். ஓகே?
சரி, இதுக்கு மேலேயும் தள்ளி போடாதீங்க. விஷயம் என்னன்றதை எனக்கு சொல்லிடுங்களேன் ப்ளீஸ் குரு. என்னென்னு டக்குன்னு சொல்லிடுங்க.
சொல்றேம்மா. நாளை மறுநாள் உனக்கும் எனக்கும் கல்யாணம்.
குரு, நீங்க என்ன பண்றீங்க? என்ன இதெல்லாம் விளையாட்டு விஷயம் நினைச்சுக்கிட்டீங்களா? இதை வச்சுதான் என்கிட்ட விளையாடிட்டு இருக்கீங்க?
யமுனா, கோவப்படாம நான் என்ன சொல்றேங்கிறத கேளு. நீ கேட்டீங்கன்னா உனக்கே புரியும் என்னன்னு.
வேண்டாம் குரு, இதுக்கு மேல நீங்க எதுவுமே பேச வேணாம். நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு என் அப்பாவோட சம்மதம் ரொம்ப முக்கியம்னு. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நீங்க கூப்பிட்ட உடனே உங்க பின்னாடி வர நான் தயாரா இல்லை. நான் உங்களை லவ் பண்றேன், இப்பவும் உங்களை லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுக்காகலாம் நீங்க கூப்பிட்ட உடனே உங்க பின்னாடி வந்துருவேன்னு நீங்க தப்பு கணக்கு போட்டுட்டீங்க. ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னதுதான், எனக்கு என் அப்பானா உயிர். அவரோட சம்மதத்தோட தான் நம்ம ரெண்டு பேரோட கல்யாணம் நடக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆனா நீங்க இப்படி ஒரு திடீர் முடிவோட வருவீங்கன்னு என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. எப்படி குரு, எப்படி நீங்க இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்தீங்க? அதுவும் என்ன டிஸ்கஸ் பண்ணாம? இங்க பாருங்க குரு, கல்யாணங்கிறது நம்ம ரெண்டு பேரோட மன சம்பந்தப்பட்டது. அதில் நீங்க மட்டும் தனியா முடிவெடுக்க முடியாது.
மாடி அம்மனா, நீ பேசி முடிச்சிட்டியா? இப்ப நான் பேசலாமா? நான் என்ன சொல்ல வரேங்கிறத முழுசா கேளுடி.
சாரி குரு, இனிமே நீங்க எது சொன்னாலும் என் காது கொடுத்து கேட்குற மாதிரி நான் தயாரா இல்லை. எப்படி குரு, எப்படி நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க?
அடியே, ஒரே ஒரு அரைஞ்சேன்னு வச்சுக்கேன், கண்ணுங்க நல்லா பழுத்துறம் பாத்துக்க. என்ன சொல்ல வரேங்கிறதே கேட்க மாட்டேங்கிறா.
என்ன மிரட்டுறீங்களா? ஓ, மிரட்டி எப்படியாவது கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிடலான்னு பாக்குறீங்க. அதெல்லாம் என்கிட்ட முடியாது. இங்க பாருங்க, இந்த யமுனா கிட்ட இந்த இதுவெல்லாம் பலிக்காது. எங்க அப்பாவோட சம்மதம் இல்லாம என் கல்யாணம் நடக்காது.
இதுக்கு மேல உன்னை பேச விட்டேன் நீ என்ன பைத்தியக்காரனாக்கிடுவேடி. ஒரு நிமிஷம் இரு. நீ ஒருத்தரை மீட் பண்ணணும்னு சொன்னால அவரையும் மீட் பண்ணிட்டு அப்புறமா நீ இதை சொல்லு, உனக்கு கல்யாணத்துல சம்மதம் இருக்கா இல்லையான்னு. சரியோ?
என்ன ஆள் வச்சு மிரட்ட பாக்குறீங்களா? இங்க பாருங்க, நீங்க யாரை கூட்டு வந்து நிக்க வச்சாலும் சரி, நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன், சம்மதிக்க மாட்டேன், சம்மதிக்கவே மாட்டேன்.
அப்பா சாமி, முடியலடி என்னால. ஒரு நிமிஷம் இருடி.
எதுக்கு இப்ப நான் யாரை மீட் பண்ணணும்னு சொல்றீங்க? இங்க பாருங்க குரு, இப்போதைக்கு நான் யாரையும் பார்க்க விருப்பப்படல. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க.
அடி முடியலடி என்னால, கொஞ்சம் அந்த வாயை மூடுடி. இதோ வந்துட்டா இருப்பார், உன் பின்னாடி திரும்பி பாரு. அவங்கள பார்த்துட்டு அப்புறமா சொல்லு உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமா சம்மதம் இல்லையான்னு.
அப்படி யாரு அவங்கள பார்த்த உடனே நான் சம்மதம்னு சொல்றதுக்கு? அப்படி என்ன பெரிய புளியங்கொம்பா என்ன? நானும் பாக்குறேன்.
பாரு பாரு, நல்லா பாரு.
பாக்குறேன்.
என்ன மேடம்க்கு கண்ணு மொழி ரெண்டும் வெளியில வந்து போகுது போல.
அப்பா, நீங்களா?